நீங்க நீங்களை பேசுற நேரம் பேசவான எப்படி கைப் பண்ணுது ஆம்பளோட பேசுற நேரம் சொப்தா பேசவானம் கொஞ்சம் தேர்வந்தா நீங்க சொத்தா சொல்லினால் அது யாருக்கு யாருக்குமா உள்ளம் நோய் பிடித்த சிறவர் சிலர்களுக்கு அது உள்ளத்தில் ஆசையை உண்டாக்கும் சுபஹானல்லாஹ் சேட்ட வாணம்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஸ்பெஷலி அல்லாஹ் வர சொல்றான் சேட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் நீங்க சௌக்தா பேசவாணம் கன்மலி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் அல் பத்ஷ் உங்கள் கையும் வினா செய்கின்றது

தன்னுடைய மனைவி அல்லாத இன்னொரு பொம்பளைய தொடுறதுக்கு தானே இது இவன் தலையில இரும்பு நாங்க செல்ல உழுகடி என்றுமே நிச்சயில பெருசி இதுதான் சுத்தியல் ரசூலுல்லா சொல்றாங்க ஒரு ஆண் அந்நிய பெண்ண நீங்க ஒரு தடவை தொழுறது தொடுறது உங்களோட ஒரு தடவை உங்களோட தலை அடிக்கிறதுக்கு சமம் சொல்லு ஒவ்வொரு இரும்பு காட்டினார்கள் ஒரு அந்நிய பெண்ண தொடுறதுக்குத்தானே அதை விட சிறந்தது கருப்பு நிறத்தில் விழுந்து குறந்த ஒரு பன்றியை தொடுவது என்றார்கள் சுபகாலம் நினைச்சு பார்க்கல நீங்க ஒரு பொம்பளை தொடுறது ஒரு பன்றியை செஞ்சு அது அசிங்கம் அதுல கருப்பு இன்னும் அசிங்கம் அது கிட்ட போவானா அத புதிக்க சிறந்தது ஒரு பொம்பளை கை படுறது நான் கேட்கிறேன்

நல்லா வேங்கிக்கோங்க அம்மா நான் நல்லா இனிமானம் கொண்டவங்க அம்மாவை நம்பிடுறவங்க அம்மா ஒரு மனுஷல பழை சென்னடிச்சா ஒரு மனக்க எங்களுக்கு உச்சிருவா அந்த செவலை எங்களால உச்சிருவா நாலு மாசம் முடியுது இந்த நேரத்துல ஒரு மனக்கு வருவா கல்யாண அடி உட்கார்ந்து வருது ஏன் வா ஏ ரபன் கருண்ச்சா இந்த புள்ளைய ஆம்பளை ஆக்குறதா பொம்பளை ஆக்குறதா

முடிஞ்சு தந்தால் அதற்கு முன்னால ஒரு அரிசி மணி எங்களுக்கு தின்னிடலாம் இதை நாங்கள் நம்புறோம் தானே அண்ணா எழுதின ஒரு துளி சண்டை சவீர வே ஒரு துளி எங்களுக்கு குலுங்கவும் வேலாம் இதை நாங்கள் நம்புறோம் தானே அந்த சந்தை நேரத்துல ஒரு செகண்ட் எங்களுக்கு கூட வாழவும் வேலாம் இதெல்லாம் நம்புறீங்க தானே நான் வாலிபா புள்ளையிட்ட கேட்குறேன் பாய் அல்லா எழுதாத ஒரு மணி சோத்தையும் எனக்கு தின்னேலாம் அல்லா எழுதாத ஒரு துளி தண்ணியும் குடிக்கலாம் அல்லா எனக்கு எழுதாத ஒரு பொம்புலைய எப்படியா உனக்கு கொண்டாடி ஆக்கணும் எப்படி ஆக்குற அரிசி மணி மனத்தட வாங்க தண்ணி ஆக்கின ஒரு ஆனா மனைவி யார தெரியுமா எங்கட மனைவி அல்லா என்ன உச்சர்லையும் தான் படைச்சுக்கிறார் நல்லா வேலைங்க இந்த இந்த பேசிக் இந்த தோட்ட நிலைக்குன்னா குடும்பம் சீரழியாது ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் சீரழியாது ஏந்த மனைவிய அல்ல ஏந்த உசுர்ல இருந்தா படைச்சிருக்கிற ஒவ்வொரு மனைவிய அல்ல ஒவ்வொரு உசுர்ல இருந்தா படைச்சிருக்கிற மரத்துல வாழ நெல் மணியே அல்ல எழுதாதது வராதுண்டா இன்னொத்த இடுப்புல படைக்கப்பட்ட ஒரு பொம்பளைய நீ நாக்க வெளிய போட்டு ரோட் வாலி அலைஞ்சதுக்கு பேஸ்புக்ல செக் பண்ணதுக்கு வாட்ஸ்அப்ல செக் பண்ணதால ஒரு கொண்டாட்டி ஆச்சுமா நிறைய கல்யாணம் முடிச்சவங்க கேட்டு பாருங்க வாலிபர்கள் மாப்பிள்ள ஒரு பொம்பளை வேற எங்கேயோ ஒரு ஆயிக்கும் எப்படி செட் ஆகுதுன்னு தெரியாது அதுல பேசினத மாமா பேசினத தாத்தா பேசினத கல்யாணம் முடிச்சு அப்படித்தானே பாக்குறோம் இப்ப இந்த கோபுர வார்த்தை எல்லா கோகனேட் மத்தியலே குளம் கனவன் பணியாய் இருக்கும் ஒன்று மட்ட கலப்பு உண்டு மம்ப்பாரோ காலி உண்டு மாத்தரே எங்கையோ குணம் தானம் அல்லாஹ் எழுதின மனைவி தான் உங்களுக்கு வரும் இத உண்மத்துல எழுத்து கேண்டா ஒவ்வொரு வாலிபம் மெலகுங்க நீங்க துவா கேளுங்க ரப்பனா ஹப்லனா மீனா துவா தின வ தூரியா பின்னா குராயிருக்கு யா லா கேளைண்ட மனைவி கேளைந்த புல்லுங்க எனக்கு கண்குளிர்ச்சியை தாழ்ந்துவா கேட்டு வாங்க எங்கேயோ பிறந்த ஒரு மனைவி என்றால ஒண்ணால் உங்களுக்கு சொந்தமா கூடிய மனைவி உங்களோட கண்குளிர்ச்சியா மாறுவாள் நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிருந்த வாழ்ந்தழுத்த நீங்க பழவுற புல்ல உங்களுக்கு தான் எழுதப்படுத்த எவ்வளவு தெரியுமா சரியா இன்னைக்கு அப்படி எல்லாரும் பலவிதத்தை முடிச்சிக்கிறா இல்ல தொண்ணூத்தி ஒன்பது வீதம் பலவீனது ஒன்று முடித்தது ஒன்று அப்ப அந்த சட்டம் என்ன ஒவ்வொரு வாலிபனும் அல்லது வாலிப பெண்ணும் இன்னொரு பிள்ளையோட தொடர்பு வச்சு கொழவும் பொழுது யாருக்காவது சொல்லலுமா நான் இந்த புள்ளையோட பலகுரன் இல்ல ஒரு பொம்பளை புள்ள நான் இந்த ஆம்பளையோட இது இதுவரைக்கும் ஒன்றுமே நினைச்சில்ல கையை பிடிச்சத நினைக்கிற அவரோட பயணம் போகணும் குடும்ப வாழ்க்கை வாழணும் நினைக்கிறேன் சொல்லலுமா எப்ப ஒரு தொடர்பு உண்டால்தோ அந்த இது இவோட வாழ்ற மாதிரி போற மாதிரி வாழற மாதிரி எல்லாம் நினைச்சு முடிஞ்சு நீங்க என்ன பேரை வச்சு கொண்டாலும் சரி தொடர்பு வந்துட்டு சொன்னால் உங்களுக்கு நான் தெளிவா சொன்னா உங்களுக்கு அந்த பொம்புல கலவுல வைக்கப்பட்ட பொண்டாட்டி நல்லா வாங்கி போங்க நீங்க மனசால சாப்பிடுறீங்க மனசால கையை பிடிக்கிறீங்க மனசால போறீங்க மனசால வாங்க என் மனைவிக்கு என் வருங்காலத்தை மனைவிக்கு இதுக்கு தாண்டா கண்ண கொண்டாட்டி என்ற பாருங்கள் உசுர வெச்சவன் தான் திரும்பி பார்க்க கூடாது ஏன் மனைவியாக அதை எழுத படையில் இன்னொத்தந்த மனைவி இன்னொத்தந்த மனைவிய நீ நினைக்கிறது அம்மா பாதுகாக்கணும் எவ்வளவு பெரிய பாவம் இந்த சட்டம் கேட்க உடனே சொல்லுவாங்க துவார கபூலா இருந்தன இல்ல துவா கபூலாவதுக்கும் நிபந்தனை நீங்க கேட்கிற துவா அலாலான துவாவா இருக்கணும்

രാജാ ഇപ്പൊട്ട് മറ്റും തന്നെ ഇത് ഓണ്ട കൊണ്ടാട്ടി ഇല്ലാ ഇന്ന് ആറ് മാസത്തിൽ പള്ളവി ഇന്നും എതാ നടന്നിട്ടേണ്ട അവളെ ഇന്നും അനുയായക്കാരിയാക്ക வாலிபர்களை விளைவிக்கோங்க இப்படி பலவி நீங்க முடிச்சாலும் நாளைக்கு உங்களோட பின்னுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க உங்களுக்கு இவ்வளவு தெரியுமா யாரு அந்த புல் அந்த ஓடி வாழ்க்கை அந்த புள்ளையா உனக்கு இவ்வளவு தெரியுமா அந்த பழகி கொண்டு முடிச்ச உங்களுக்கு இப்ப இல்ல போய் உங்களுக்கு புள்ள குட்டி பிறந்த காலத்துக்கும் அந்த பேச்சை கூட்டி ஒரு ஸ்கூல்ல நடந்த விஷயம் ஒரு புள்ள ஒரு பொங்குல புள்ள ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு உடனே அந்த டீச்சர் வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா அது குடுக்கத்தான் செய்யமாயிடும் உமா ஓடி போனோம் அதுதானே எப்படி நீங்க தப்பான தொடர்ப்புகளை வச்சு அல்லா அல்லாஹ் காலத்தையும் எழுதி இருக்கிறாள் உனக்கு கிடைக்கும் நீ நீ எழுதி எடுத்து வச்சிட்டு நாளைக்கு உனக்கு போல புள்ளையும் இந்த ஊச்சைய அசிங்கமான பேரு பூச்சிக்கொள்ள இருப்பமா கணித்துக்குள்ளே கனவானு கிடை நம் ஏழை மொத்தம் நீக்கா அல்லாஹ்வுள்ள கொண்டவர்களுக்கு ஒருவரை ஒருவர் நின்புவதற்கு நல்ல காதலர்களுக்கு நான் திருமணத்தை போன்ற வேற எதையும் காதலிக்க இல்லை சொல்ல الله عليه وسلم சொல்லி மேல தவக்கல் தெய்ங்கார் பல பல